வாழ்க வளமுடன். இந்த உலகம் முழுவதும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு இறைவனே இந்த மார்கழி மாதத்துல நமக்காக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யறதுக்காக ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த வசதியில நாம என்ன ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னா, நாம அன்பாக இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஆமா, நான் அன்பா தான் இருக்கேன் அப்படிங்கிறத நாம நினைச்சிட்டு இருப்போம். இங்கதான் நமக்கு vethathiri maharishi அவங்க இப்ப நாம பார்க்க போகின்ற அந்த கவியின் மூலமாக அன்பு என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கு. அன்புக்கும் பாசத்திற்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. அற்புதமான கவி. பாசத்துடைய தன்மையும் அன்புடைய தன்மையும் எப்படி வித்தியாசப்படுது அப்படிங்கிறத நமக்கு காமிச்சிருக்காங்க. அறிவு கட்டுண்டு செயல் விளைவிக்கும் விளைவறியாதது பாசம். அறிவின் அசையா உறுதியில் சுரக்கும் விளைவையும் அறியும் அன்பு. என்ன ஒரு clarity பாருங்க. அன்பு என்பது என்ன, அது சுரக்கும் அப்படிங்கிறாங்க பாருங்க. அந்த அன்புங்கிறது சுரக்குமா. பாசம்ங்கிறதுக்கு வந்து ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, பாசி மாதிரி அது வழுக்கி விழுந்துருவோம். அன்புங்கிறதுல வழுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பாசம்ங்கிற பேர்லயே தமிழ் வார்த்தையில பார்த்தோம்னா பாசி, பாசியெல்லாம் வந்து காலை வச்சோன்னா வழுக்கிடும் அப்படிங்கிறத முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய குடும்பத்திலையும் சரி, நம்மளுடைய உறவுகள், நண்பர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, பாசம்ங்கிற ஒரு அட்டாச்மெண்ட், அந்த ஒரு உறவு முறை தான் அதிகமாக நம்ம வந்து பழக்கப்படுத்திட்டு வர்றோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த விளக்கத்துல நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அறிவு வந்து அங்க ஒரு குட்டியா வந்து அங்க ஒரு இதுக்குள்ளார போய் ஒரு பாக்ஸ்குள்ளார உக்காந்துக்குமா. என் குழந்தை, என்னுடைய தம்பி, என்னுடைய அக்கா, என்னுடைய நண்பன் அப்படிங்கிறது குறுகிய வட்டம், அதுக்குள்ளார போய் சிக்கிக்குதான். அறிவு கட்டுண்டு அப்படிங்கிறார்.
அந்த விளைவு இருக்கு பாருங்க, அது தெரியவே தெரியாதாம். செயல் விளைவு. இந்த செயலை செஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து கவனிக்கிறதே இல்லை. என்ன வரும், அதை அந்த செயலை செஞ்சேன்னா அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெரியாம, செயலும் தெரியாம செஞ்சிருவேன், வினையும் தெரியாது, விளைவு என்ன வரும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. இதுதான் பாசம். யோசிச்சு பாருங்க. என்னுடைய குழந்தையா இருந்தா, எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா, அவங்கள நான் காப்பாத்துறதுக்கு பார்ப்பேன். தப்பு செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவேன். விட்டு கொடுக்கலாம், அது வேற விஷயம். கண்டிப்பு அப்படிங்கிறது வந்து எங்க தேவையா இருக்கோ, எங்க வந்து ஒரு தவறுதலா இருந்தா ஒரு திருத்தம் அப்படிங்கிறது வேணும்னு சொன்னோம்னா அது கரெக்டா இருக்கணுமா இல்லையா? பாசம்ங்கிற ஒரு நிலையில இருக்கும் பொழுது அந்த கண்ணுக்கு அது தெரியும். அதுக்குதான் அறிவு கட்டுண்டு அப்படின்னு இருக்கிறார் மகரிஷியுடைய வார்த்தைகளை ரொம்ப நம்ம வந்து ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏதோ ஒரு தமிழ் வார்த்தை அப்படிங்கிறத நினைச்சிட்டு நம்ம சும்மா அப்படியே அர்த்தத்தை எடுத்துக்க கூடாது. அந்த வார்த்தைக்குள்ளாக அவர் என்ன ப்ராசஸ் சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா பெரிய விஷயம் புரியும். ஒரு கதையே எழுதலாம் நம்ம அதுக்குள்ளார வச்சுக்கிட்டு. ஸோ அறிவு வந்து குறுகிய நிலையில இல்லாம அது என்ன செய்யறோம் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து விளைவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து முன்னாடியே யோசிச்சு செஞ்சோம்னா அங்க வந்து என்னன்னா அந்த அன்பு வந்து சுரக்கும்ங்கிற அறிவு வந்து பேலன்ஸ்டா இருக்கும். ஸ்டேபிள் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பாசத்துல இருக்கும்போது கூட தெரியும் தப்பு செய்யறாங்க அவங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா எனக்கு வேண்டியவங்க என்னுடைய சர்க்கிள் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு போயிட்டு நான் வந்து சப்போர்ட் செய்து இன்னும் செய்ய வைப்பேன். அப்ப என்ன ஆகுது பாருங்க, பாசத்தினால நானும் ஒரு தவறினை அங்க செய்கின்றேன். எனக்குள்ளாக ஒரு தவறு, ஏன்னா சப்போர்ட் கொடுத்தேன் இல்லையா, அதுவும் தவறு தாங்கிற. அவர்களையும் தவறுகளை செய்வதற்கு நிறைய வழியை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதுக்குதான் அறிவின் அசையா நிலை அப்படிங்கிறார். அப்படி அது கரெக்டா, இதுதான் சரி, நீங்க செய்தது தவறு தவறு தான்ப்பா, நீ என்னுடைய கண்ணன் தான், என்னுடைய குழந்தை தான், என்னுடைய குட்டி பாப்பாவா நீ இருந்தா கூட பாப்பா நீ செஞ்சது தப்பா, அப்படி கிடையாது அப்படிங்கிறத சொல்றதுதான் அன்பு. அதுதான் இறைநிலை. அன்பே சிவம். இறைவன் குழந்தையா இருந்தாலும் பார்க்காது, பெரிய ஒரு தாத்தாவா இருந்தாலும் பார்க்கவே பார்க்காது. அறிவின் அசையா நிலை இறைவன். இது செய்திருக்க இதுக்கு இதுதான் விளைவு, இதுல இருந்து என்னால மாத்த முடியாது அப்படிங்கிறது கரெக்டா இருக்கும். இந்த விலைக்கு நீ செய்த இந்த செயல் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பாங்க.
ஸோ அதுதான் அன்பு. அன்பும் கருணையும் மிக்கதுதான் இறைநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. மகரிஷியுடைய வார்த்தையில இறைநிலை எப்படி இருக்கும்னு சொன்னா, எப்போதுமே அன்பாகவே இருக்குமா, எப்போதுமே அந்த கருணைங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்குமா அது. ஏன்னா அன்பு இருக்கிற இடத்துல கொடுத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தோணிக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளுடைய குழந்தைகிட்டயோ, நம்மளுடைய கணவர்கிட்டயோ, நம்மளுடைய மனைவி கிட்டயோ, எந்த உறவுகளான இருக்கட்டும், நண்பர்கள், ஏன் ஆஃபீஸில் கூட, வெளியில ஆஃபீஸில் இருக்கும்போது கூட பாசம் இல்லாம இருக்கணும், அன்போடு இருக்கலாம். பாசம் இருந்தா வழுக்கி வழுக்கி விழுவோம். என்ன காரணம்னா, அறிவு குறுகிய நிலையில வேலை செய்யுது. செயல்கள் என்னன்னா என்ன இதனால வந்து வரும் அப்படிங்கிறத பிற்காலத்துல இது எப்படி போகும், இந்த குழந்தை இப்ப செய்யற குழந்தை பிற்காலத்துல என்னவா செய்வாங்க அப்படிங்கிறது தெரியாம ஒரு பழக்கத்தை பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுருப்போம். ஆஃபீஸ்ல கூட யாராவது ஒருத்தங்க வேலை செய்யும்போது இவன் என்னுடைய டீம் என்னுடைய டீம் அப்படிங்கிறதுக்காக அங்க வந்து தப்பிக்க வைக்கிறதுக்காக அப்படியே விட்டுட்டு இருப்போம். இவங்க என்ன செய்திருப்பாங்க, நல்லதுதான், அவர் செய்தது வந்து தவறு இல்லை. ஆனா இவங்க என்ன செய்வாங்க, ஓ நம்ம தான் மாட்டவே மாட்டோங்கிறமே, தப்பிச்சுட்டு தானே இருக்கோமே அப்படின்னு நினைச்சிட்டு செய்துக்கிட்டே இருந்துருவாங்க. பழக்கமாகி போயிடும். அப்ப இவங்க யார் சப்போர்ட் செய்தாங்களோ அவங்களும் ஒரு தவறு செய்த மாதிரி ஆயிடுது. பாசம் வேண்டாம், நாமும் வழுக்கி விழ வேண்டாம், மற்றவர்களையும் வாழ்க்கையில வழுக்கி விடுவதற்கு வழி இல்லாம செய்யணும்னு சொன்னோம்னா அன்பு என்ற தன்மையை நம்ம பிடிச்சுக்குவோம். அன்பு என்ற தன்மை எப்பொழுதும் எனக்குள்ளாக இருந்ததுன்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த அன்பாக இருக்கக்கூடிய அந்த சீவன் இருக்கு இல்லையா, அதுதான் சிவன். ஸோ இந்த சீவன் வந்து, இந்த ஜீவன் இருக்கு இல்லையா, இந்த உடல் உயிர், இது வந்து இறைவனாக மாறணும், சீவனாக சிவனாக மாறணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒண்ணுமே இல்லை. அன்பாக இருக்க பழகுவோம். அன்பு ஒன்றே எல்லாவற்றையும் நமக்குள்ளாக உருவாக்கும். அதுக்காக தான் சுரக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிலையில நாம அன்பின் தன்மையில வெளிப்படுத்துவோம். பாசம், அன்பு தன்மைகள் எப்படி இருக்கும்? அறிவு கட்டுண்டு செயல் விளைவிக்கும். அறிவு கட்டுண்டு செயல் விளைவிக்கும், விளை அறியாதது பாசம். அறிவின் அசையா உறுதியில் சுரக்கும் விளைவையும் அறியும் அன்பு. அன்பாக வாழ்வோம். வாழ்க்கையிலே சிறப்பாக வாழ்க வளமுடன்.